நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து நட்ஸை எல்லாத்தையும் வச்சு ஒரு பொரி உருண்டை மாதிரி பண்ணலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக கொடுத்தோம்னா அவங்க ஒரு சிலர் வந்து பாதாம் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் உடச்சக்கடலை சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் பாதாமுக்கு பாதாம் பிடிக்காம போயிடும். அதை ஊற வச்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. நம்ம அந்த நட்ஸோட உருண்டை பிடிக்க உருண்டை பிடிக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்கள், ஹனியும் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டில் வந்து பாதாமியும் பேரிச்சம்பழத்தையும் நல்லா அந்த மாதிரி போட்டு தூளாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிக்கிட்டு எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை அப்புறமா போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு சொத்து விட்டால் போதும். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க உடச்சக்கடலை, அதுங்க கூடவே வந்து கொஞ்சமாக வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை பாருங்க, வறுத்த வேர்க்கடலை, இதை ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சம் மாவு மாதிரி அரைக்கணும்.
வச்சுட்டு போட்டு தாப்பாள.
இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாகவும் இருக்கணும். பசங்களுக்கு அதை வந்து பல்லில் ஒரு ஒன்று ஒன்று அப்படியே கடித்து சாப்பிட்ற மாதிரி. இதுவும் கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஹனியை சேர்த்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி.